மாணவர்களே, நாம இங்க ஏபிசிடின்னு ஒரு செவ்வகத்தை எடுத்திருக்கோம். நமக்கு தெரியும், செவ்வகத்தோட எதிரெதிர் பக்கங்கள் இணையாவும் சமமாவும் இருக்கும். செவ்வகத்தோட ஏதாவது ஒரு பக்கத்தை அச்சா எடுத்துக்கிட்டு ஒரு முழு சுற்று சுத்த போறோம். முழு சுற்றுனா முன்னூத்தி அறுபது டிகிரி. இங்க நான் ஏபிய அச்சா எடுத்திருக்கேன். முழு சுற்று சுத்திட்டோம். நமக்கு இப்போ ஒரு உருவம் கிடைக்குது. இதுக்கு பேரு நேர்வட்ட உருளை. இதை நம்ம எதனால நேர்வட்ட உருளைன்னு சொல்றோம்னா, ஏபிங்கிறது இந்த உருளையோட உயரம், ஏடிங்கிறது இந்த உருளையோட ஆரம். இதோட அச்சும் இந்த ஆரமும் ஒண்ணுக்கொண்ணு செங்குத்தா இருக்கிறதுனால இதை நம்ம நேர்வட்ட உருளைன்னு சொல்றோம். சரி, திண்ம உருவம்னா இந்த உருளையோட மேல் பக்கம் பாருங்க, ஒரு வட்டம் இருக்கு. வட்டம் இருபரிமாண தள உருவம் நமக்கு தெரியும். கீழே இருக்கையும் ஒரு வட்டம் இருக்கு, நடுவுல ஒரு வளைபரப்பு இருக்கு. ரெண்டு வட்டப்பரப்பும் இடையில ஒரு வளைபரப்பும் இருக்கிறதுனால இதை நம்ம திண்ம உருவம்னு சொல்றோம்.